திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தத்தனதானான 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 தனதான pakkuva வாசார லட்சண சாகாதி பட்சண மாமோன சிவயோகர் பத்தியிலாறாறு தத்துவ மேல் வீடு பற்று நிராதார நிலையாக அக்கணமே மாய துர்க்குணம் வேறாக அப்படையே ஞான உபதேசம் அக்கரவாய் பேசு சர்க்குருநாதா உணர்ப்புத சீர்பாத மறவேனே உக்கிர வீராறு மெய்ப்புயனே நீல உற்பல வீராசி மணநாற ஒத்த நிலா வீசு நித்தில நீராவியுற்பல ராசீவ வயலூரா பொக்கமிலா வீர விக்ரம மாமேனி பொற்பிரபையாகார அவிநாசி பொய்க்கலி போமாறு மெய்க்கருள் சீரான புக்கொளியூர் மேவு பெருமாளே.